இது முழுக்க முழுக்க திமுகவின் சதி. காலையில 4:30 மணிக்கு விஜய் அலாரம் வச்சிருந்தாரு. அந்த அலாரத்தை அடிக்க விடாம கட் பண்ணி விட்டாங்க. அதனாலதான் 8 மணிக்கு எந்திரிச்சு அவசர அவசரமா 8:45க்கு ஏர்போர்ட் போக வேண்டியதா போயிருச்சு. அப்படி 8:45க்கு அங்க இருந்து கிளம்புனாலதான் நாமக்கல் போய் சேர்றதுக்கு 2 மணி ஆயிருச்சு. ஒருவேளை 4:30 மணிக்கு அலாரம் அடிச்சிருந்தா இத மட்டும்தாங்க இப்ப வரையும் இன்னும் யாரும் பேசாம இருக்காங்க. யாருக்குமே அந்த 5 மணி நேரம் லேட்டை பத்தி கவலையே கிடையாது. இவனுங்க அந்த அணிலுங்களா அதுக்கு மேல விஜய் 2 மணிக்கு மத்தியானம் 2 மணிக்கு வரேன்னு சொன்னா நைட்டு 12 மணிக்கே அங்க போய் உட்காந்துருவாங்க. அண்ணன் வரப்போற இடம் இதுதான்டா, இப்ப வரையும் கூட்டமே இல்ல, சேஃபா வந்து சேர்ந்துட்டோம் பாருடா, அண்ணனோட வண்டி இங்க தாண்டா வந்து நிக்கும், வந்து நின்னதும் அண்ணன் என்ன தாண்டா பாப்பாரு, நானும் என் குழந்தைய கொண்டு போய் அண்ணன் என் குழந்தைக்கு நீ தானே பேர் வைக்கணும் அப்படின்னதும் அழுங்காப்புல குழந்தைய வாங்கி விஜய் விஜய் விஜய்னு காதல சொல்லி குழந்தைய கொடுப்பாங்க, கெத்தா வாங்கிட்டு போயிடலாம் அப்படின்னு நினைச்செல்லாம் வச்சிருக்காங்க. ஏன்னா இந்த கூட்டத்துக்கு இருக்கிற அறிவு அவ்வளவுதான் அப்படின்னு சொன்னா தப்பு, மொத்த கூட்டத்துக்குமே அறிவு அவ்வளவுதான். ஏங்க விஜய், ஒரு வாரம் ஃபுல்லா சும்மா தானே இருந்தீங்க, ஒரே ஒரு நாள் தான் வெளியே வர போறீங்க, அந்த ஒரு நாள் டைமுக்கு போனா என்ன ஆயிர போகுது? ஏங்க அவரு நடிகருங்க, அவரு கால் ஷீட்டு கொடுத்துருக்கிறாரு, அவரு எப்ப வருவாரோ அப்பதான் வருவாரு. துணை நடிகர்கள்லாம் வெயிட் பண்ணித்தானே ஆகணும். ஆரம்பத்துல இருந்து விஜயோட எந்த கூட்டத்தையும் சிறப்பா நடத்த முடியாம போனதுக்கு காரணம் இந்த அணில்கள் தான். அட விஜய இவனுங்க தலைவனாவே பாக்கலைங்க, ஒரு ஆக்டராவே தான் பாத்துக்கிட்டு இருக்காங்க. அதுதான் இங்க வந்து ஒரு மாதிரியான செய்தி. விஜயும் தன்னை நடிகர்ல இருந்து தலைவரா மாத்திக்கல அப்படிங்கிறது இன்னும் வருத்தத்துக்குரிய செய்தி. ஒரு இடத்துல மக்கள் இத்தனை பேரு கூடி இருக்காங்க, அந்த இடத்துக்குள்ள ஒரு ஆம்னி வேன ஆம்புலன்ஸ் போறதே கஷ்டமா இருக்கு. இம்புட்டு பெரிய பஸ்ஸ கொண்டு போய் நடுவுல நிறுத்தி போட்டு என்ன அழகா பேசினாருங்க, என்ன அழகா பேசினாரு. என்ன சிஎம் சார், இந்த படை போதுமா, இன்னும் பாடி வேணுமா? உடனே எதுக்கு என்ன ஏதுன்னே தெரியாம விஜய் விஜய் டிவிகே டிவிகேன்னு கத்துறாங்க. இன்னும் அவரு சொன்ன பஞ்சு டைலாகு நெஞ்சுக்குள்ளேயே நிக்குதுங்க. ஏன்பா ஒரு 3 நாளைக்கு முன்னாடி 30 பேர் விழா, அது சாரி முப்பெரும் விழாவா நடத்துனாங்கல்ல, கன்ஃபியூஸ் ஆயிட்டேன். ஏங்க கன்ஃபியூஸ் ஆனீங்க? ஏன் அதை விட இதுல கூட்டம் காமிச்சிட்டீங்களா? அதுல தண்ணி இல்லைன்னு யாரும் மயங்கல. சாயங்காலம் மீட்டிங்க்கு சாயங்காலம் தான் வந்தாங்க. எல்லாம் வரிசையா உள்ள வந்தாங்க, யாரும் முண்டி அடிச்சுட்டு ஓடல. தன்னை சுத்தி மட்டும் பாதுகாப்ப வச்சுக்கிட்டு கூட்டத்துக்குள்ள போய் யாரும் நிக்கவே இல்லை. அங்க வந்த மொத்த கூட்டமும் கேட்க வந்த கூட்டம். அப்படி கேட்க வந்த கூட்டத்துக்கு செவிக்கும் வயிற்றுக்கும் சரியான அளவு கொடுத்துட்டு இருந்தாங்க. ஆனா இந்த கும்பலுக்கு, சாரி, இந்த விஜய்க்கு என்ன தெரியும்? எத்தனை மணி நேரம் அந்த மக்கள் அந்த வெயில்ல காத்து கிடக்குறாங்களேங்கிற அக்கறை இருந்துச்சா? வந்தோடனே ஒரு கேள்வி கேட்டாரு, சாப்பிட்டீங்களா? ஏ தம்பி, மத்தியானத்துல இருந்து சோறு தண்ணி இல்லாம வெயில்ல நின்னுட்டு இருக்கிறாங்க. ஏதோ சன்செட் ஆனதுக்கு அப்புறம் தான் வேர்வை கம்மியா இருக்கு. உன்ன மாதிரி யாரோ குழு குழு கேரவன்ல உட்கார்ந்துட்டு இருக்கல. அது சரி, அந்த அக்கறை தான் இவருக்கு இல்லையே. இவரோட எத்தனை படம் ரிலீஸ் ஆகி எத்தனை பேரு செத்தாலும் ஏன் என்னன்னு கூட ஒரு கேள்வி கேட்டது கிடையாது. மாநாட்டுக்கு வந்த ரசிகர் தொண்டர் அணில்கள் செத்தப்ப கூட அவருக்கு எந்த கவலையும் இருந்தது கிடையாது. இது வரைக்கும் பாதிக்கப்பட்ட அணில்களுக்காகவோ ரசிகர்களுக்காகவோ தொண்டர்களுக்காகவோ ஒரு வார்த்தை கூட பேசினது கிடையாது. நெரிசல் அப்படின்னா விஜய்க்கு என்னன்னே தெரியாதுங்க. விஜய் ஒரே ஒரு தடவை தான் ரசிகர்கள் கிட்ட பேசியிருக்காரு. மதுரைக்கு ஷூட்டிங்க்கு வந்திருக்கிறேன், நீங்க எல்லாம் உங்க வேலையை பாருங்க, வண்டிக்கு பின்னாடியே வராதீங்க, நான் என்னோட ஷூட்டிங் எல்லாம் முடிச்சுட்டு அடுத்த மாசத்துல இருந்து வந்து உங்களை எல்லாம் பாக்குறேன். இந்த சென்ஸ் நீங்கெல்லாம் வந்தா என்னோட வேலை கெட்டு போயிடும், எனக்கு அங்க நேரத்துக்கு போக முடியாது, அதனால யாரும் வராதீங்கன்னு சொல்லியிருக்காரு. என்ன என்னோட பொழப்ப நிம்மதியா பார்க்க விடுங்க, உங்களோட பொழப்பையெல்லாம் கெடுக்கிறதுக்கு கூடிய சீக்கிரம் நான் வருவேன் அன்னைக்கே சொல்லியிருக்காரு. என்னைக்காவது ஒரு நாள் என்னைக்காவது கட்சி கட்டுப்பாட்டை அவங்க மீறிட்டாங்கன்னு யாராவது ஒருத்தங்களை நீங்க நீக்கிற முடியுமா? அதை எப்படி நீக்க முடியும்? அத கட்சியே கிடையாது. மாவட்ட செயலாளர் கரூர் மாவட்ட செயலாளரு எங்க இருக்காருன்னே தெரியல. இப்ப விஜய்க்காக பேசிட்டு இருக்கவங்க எல்லாம் யாருன்னு பாத்தீங்கன்னா ஆச்சரியமா இருக்குங்க. அதுலயும் தம்பிய திட்டிக்கிட்டு இருந்த சில்லற பையன் சீமானு ஒரு படி மேல போய் தம்பிய நான் தான் காப்பாத்தியே தீருவேன்னு ஒன் லெக்ல நின்னுட்டு இருக்கான். சரி, நீ ஏன்டா தம்பிய காப்பாத்த போற அப்படின்னு பார்த்தா, தம்பி என்ற பக்கம் வந்துரு, என்கிட்ட கொஞ்சம் ஆமைகள் இருக்கு, உங்ககிட்ட நிறைய அணில்கள் இருக்கு. இந்த அணில்களுக்கும் ஆமைகளுக்கும் அவங்களோட வாழ்க்கைய பத்தி ஒரு நாளும் கவலை இருக்காது. அவனுங்க எப்பவும் நம்மள பெரிய ஆளாவே தான் நினைச்சிட்டு இருக்காங்க. இவனுங்களை ஏமாத்துறது ஈஸி, நம்ம ரெண்டு பேரும் ஒண்ணு சேர்ந்து ஏமாத்தலாம் வா. ஏன்னா ஆமைக எதையும் யோசிக்காம பணத்தை அள்ளி கொடுப்பாங்க, அணிலுக எதையும் யோசிக்காம உயிரையே கொடுப்பாங்க. இப்படி யோசிக்காத தற்குறிகை இருக்கிற வரையும் தான் நம்ம ஜெயிக்க முடியும். நம்ம ரெண்டு பேரும் சேர்ந்துட்டோம்னா பெரிய கூட்டத்தையே உருவாக்கிடலாம்டா. அப்படி கனவு கண்டுட்டு இருக்கும் போது பட்டக்குன்னு குறுக்கால இந்த கௌசிக் வந்தா அப்படிங்கிற மாதிரி பாஜக உள்ள வருது. தம்பி என்டிஏ கூட்டணிக்கு வந்துருங்க, உங்க பிரச்சனையெல்லாம் நாங்க முடிச்சு வைக்கிறோம். இப்ப என்ன பிரச்சனை? நீங்க லேட்டா வந்தது பிரச்சனைன்னு சொல்றாங்களா? இல்ல தம்பி, நீங்க லேட்டா வந்ததெல்லாம் பிரச்சனையே கிடையாது. நீங்க எத்தனை லேட்டா வேணாலும் வரலாம், இவனுங்க எத்தனை பேர் வேணாலும் சாவலாம், நமக்கு என்ன கவலை? நீங்க என்டிஏ கூட்டணிக்கு மட்டும் வந்துருங்க, நாங்க எப்படி பேசுறோம்னு மட்டும் பாருங்க. இந்த தமிழ்நாடு அரசும் தமிழ்நாடு காவல்துறையும் எதிர்கட்சிகள் நடத்தும் மாநாட்டுக்கு போதிய பாதுகாப்பு தர்றதில்ல. இவங்க அவங்க இஷ்டத்துக்கு தான் எங்களை பண்ண வைக்கிறாங்க. இப்ப கூட பாருங்க, தம்பி விஜய் எந்திரிக்க விடாம பண்றதுக்கு அவரோட காலையில அலாரத்தை ஆஃப் பண்ணது அவங்கதான். இல்லைன்னா தம்பி கரெக்டான டைமுக்கு வந்திருப்பாரு. இப்படி எந்த தப்பு நடந்திருக்காது. அதனாலதான் சொல்றோம், நீங்க என்டிஏ கூட்டணிக்கு வந்துட்டீங்கன்னா தம்பி உங்க மேல தப்பே இருக்காது. எனக்கு என்னமோ இந்த 40 பேர் செத்தனாலதான் கூட்டணிக்கு வா கூட்டணிக்கு வான்னு கூப்பிட்டுக்கிட்டு இருக்காங்க. ஒருவேளை 100 பேத்துக்கு மேல செத்து இருந்தா கூட்டணி உறுதிப்படுத்தி கையெழுத்தே போட்டிருப்பாங்க இந்நேரம். இந்த ரெண்டு கும்பலும் மக்களுக்கு வேண்டி பேசி என்னைக்காவது பாத்திருக்கீங்க? ரசிக கூட்டத்துக்கும் லட்சிய கூட்டத்துக்கும் தான் போறேன்னு சொன்ன இந்த போர் பையன் ஒரே நாள்ல தம்பி வா, என் தலைமையேற்று வா அப்படின்னுட்டான். இப்ப தம்பி யோசிச்சுட்டு தான் இருப்பாருன்னு நினைக்கிறேன். அண்ணன் நான் தப்பு பண்ணிட்டேன்னு. நீ என்னப்பா தப்பு பண்ண? இந்த பதட்டத்துல இந்த சிக்கல்கள்ல தம்பி ஒரு மாதிரி பண்ணிருக்கலாம். எவ்வளவு பதட்டத்திலையும் தன்னை காப்பாத்திக்கணும்னு தெரிஞ்ச தம்பிக்கு தம்பியோட அணில்களை காப்பாத்தணுங்கிற அக்கறை வந்ததே இல்ல. ஆனா அவருக்கு மட்டுமில்ல, அந்த 4 பேத்துக்குமே வரல. ஆளுக்கு ஒரு திசையில பிச்சுக்கிட்டு போயிட்டாங்க. அத பத்தி அண்ணன் ஒரு வார்த்தை கூட பேச மாட்டார். தம்பிக்கு பதட்டம் இருக்கும் இல்லைங்க, பதட்டம் இருக்கும். தம்பி இப்பதானே முத முறையா ஒரு விழா நடத்துறாரு, அதனால அதெல்லாம் இருக்குங்க. தம்பி என் கூடயே இருந்துட்டாருன்னா இந்த மாதிரி எந்த பிரச்சனையும் வராம அவரை பதட்டப்படாம நான் பாத்திருப்பேன். நிர்மலா சீதாராமன்ல இருந்து வானதி வரைக்கும் அந்த தம்பியை காப்பாத்துறதுக்கு தலைகீழா நிக்கிறாங்க. போலீஸ் பாதுகாப்பு போதிய அளவில் கொடுக்கப்படவில்லை. மக்களை காப்பாத்துறதுக்கு பம்பரமா சுத்திட்டு இருந்த தமிழ்நாடு அரசையும் தமிழ்நாடு அரசு காவல்துறையையும் இவங்களுக்கு பிடிக்காது. அன்பார்ந்த அணில்களே, 40 பேரு செத்தும் எங்களுக்கு புத்தி வராத, நாங்க அண்ணனுக்காக உயிர் கொடுப்போம் அப்படின்னு சொன்னீங்கன்னா உங்களை எல்லாம் ஒண்ணும் பண்ண முடியாது. உங்க அண்ணன் இப்படி உங்களை கொன்னுகிட்டே இருப்பாரு. ஏன்னா உங்க அண்ணனை நீங்க காப்பாத்த வேண்டிய அவசியமே இல்ல. அத என்டிகேவும் பிஜேபியும் பாத்துக்கு. மறுபடியும் சொல்றேன், உங்களை காப்பாத்துறதுக்கு தான் ஆள் இல்லாம இருக்கு. இது வரைக்கும் தற்குறிகளாவும் அணில்களாவும் ஆமைகளாவும் இருந்தது போதும். இனியாவது குறைஞ்சபட்சம் நாகரிக மனுஷங்களா மாறுறதுக்கான முயற்சி எடுங்க. அரசும் மத்தவங்களும் அந்த 41 பேர் எப்படி இறந்தாங்கிற விசாரணைய அவங்க பண்ணிக்கிட்டோம். அதுக்கு யார் காரணம்ங்கிறத அரசே சொல்லும். இனி ஒரு மரணம் நடக்கிறதுக்கு நான் காரணமா இருந்துடக்கூடாதுன்னு முடிவெடுங்க. அதுக்கு நீங்க முதல்ல நில்லுங்க, ஓடாதீங்க, பாக்காதீங்க, தள்ளாதீங்க, கேளுங்க. உங்க தலைவர் கருத்து சொல்ல வராருன்னு நம்பியாவது நில்லுங்க. அவர்கிட்ட கருத்து இல்லைங்கிறத நாங்க சொல்லி புரிய வைக்கிறோம். மீண்டும் ஒரு முறை மன்றாடி கேட்டுக்கிறோம், நில்லுங்க, அவரு சொல்றத கேளுங்க. சரியோ தப்போ அவரை பார்க்க வராதீங்க. ஒரு தடவையாவது அவரை பாத்துறணும் அப்படின்னு யாரெல்லாம் நினைச்சீங்களோ இன்னொரு தடவை உங்களை பார்க்கவே முடியாத நிலைமைதான் உருவா இருக்கு. எங்க தலைவரை பார்த்தா மட்டும் போதும் ஒரு தடவை அப்படின்னு நினைச்சதுதான் இன்னைக்கு இருக்க இவ்வளவு பிரச்சனைக்கும் காரணம். நீங்க பார்த்தா மட்டும் போதும்னு நினைச்சதுனாலதான் எவ்வளவு நேரம் ஆனாலும் என்னை காமிச்சா போதும்னு தலைவர் வந்து நிக்கிறாரு. இன்னொரு தடவை உங்க தலைவர் வெளியே வரணும்னா பேசுறதுக்கு வரணும், நீங்கெல்லாம் அதை கேட்கறதுக்கு நிக்கணும். உங்களை நீங்களே ஒழுங்குபடுத்திக்கோங்க. ஏன்னா எந்த இடத்துலயும் தனி மனித ஒழுக்கம் மட்டும்தான் சமூகத்தை சீர்படுத்தும். தனி மனிதனையும் அவன் மூலம் சமூகத்தையும் காப்பாற்றுவதற்காக பேசுவோம். நன்றி, வணக்கம்.